Do you know what is the most common psychiatric disorder in the world? The answer is anxiety disorder. ஒரு பர்சனுக்கு இருக்கிற ஆன்சைட்டி ஆன்சைட்டி டிசார்டராக மாறிடுச்சு அப்படிங்கிறத நாலு விஷயத்தை வச்சு நம்ம அறிஞ்சிக்கலாம். நம்பர் 1 is autonomy. அப்படின்னா என்னன்னா, ஒருத்தருக்கு எந்த விதமான எக்ஸ்டர்னல் ஸ்டிமுலை இல்லாத பட்சத்துல கூட தன்னிச்சையா அந்த ஆன்சைட்டி சிம்டம்ஸ், அந்த சஃபரிங் வந்துட்டே இருக்கும். நம்பர் 2 டியூரேஷன். இனிஷியலாக இந்த ஃபியரும் அந்த ஆன்சைட்டியும் ஒரு டிரான்சியண்ட்டாக இருக்கும், அடாப்டிவாக இருக்கும். பட் ஆனால் anxiety disorder is persistence, it's needs evaluation and treatment. Number 3 பார்த்தீங்கன்னா intensity. Intensity indicates the level of distress. இனிஷியலாக அந்த ஆன்சைட்டி சிம்டமை பியர் பண்ணக்கூடிய நம்மளால ஆன்சைட்டி டிசார்டரில் வரக்கூடிய சிம்டம்ஸை பியர் பண்ண முடியாமல் அந்த கெப்பாசிட்டி லாஸ்ட் ஆகி we will reach the hospital for the help. Number 4 பார்த்தீங்க அப்படின்னா வெரி வெரி இம்பார்ட்டண்டான க்ரைட்டீரியா அவாய்டன்ஸ். ஆன்சைட்டி ப்ரொவோக் பண்ணக்கூடிய மல்டிபிள் சுச்சுவேஷன்ஸையும் அந்த தாட்டையும் நம்ம அவாய்ட் பண்ணுவோம். இனிஷியலாக டெம்பரவரியாக இது கொஞ்சம் ரிலீஃபை கொடுத்தாலுமே கூட லாங் டேர்மில் it maintains the anxiety. So pathological anxiety needs professional evaluation. Have a nice day.